போனோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மிஷின் புக் பண்ணி எத்தனை நாள் உங்களுக்கு கொடுத்தாங்க?
ஆமாங்க. மிஷின் புக் பண்ணி இருபத்தஞ்சி நாள் ஒரு மாதத்துக்குள்ளே மிஷின் ரெடி பண்ணிட்டாங்க.
ஒரு மாசத்துக்குள்ள அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்க வந்து பத்து ஹெச்பி மிஷின், இப்போ நீங்களும் நிறைய இடத்துல மிஷின் பார்த்துருப்பீங்களா?
ஆமாங்க சார்.
நிறைய எல்லாம் கோயம்புத்தூர்ல எல்லாம் எல்லாம் நிறைய மிஷின்லாம் போய் பார்த்துட்டு வந்து தான் நம்ம கம்பெனி வந்து எடுத்திருப்பீங்க.
கோயம்புத்தூர்ல நிறைய மிஷின்லாம் பார்த்துருக்கோம். ஆமாம்.
மற்றவங்க மிஷினுக்கும் நம்ம மிஷினுக்குள்ள வித்தியாசம் இருக்கு.
நம்ம மிஷின் வந்துன்னா சேஃப்டி கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார்.
ம்
அதுவும் இல்லாமல் கொஞ்சம் தரமாகவும் நல்லா இருக்குது.
ம்
அதே மாதிரி குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார்.
ம் மிஷின் வந்து மற்றவங்களும் ஹெவியா இருக்கா?
மற்ற வந்து மற்ற மிஷின் கம்பேர் பண்ணால் நம்ம மிஷின் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது.
ஹெவியா இருக்குது. ஏன்னா இப்போ விலை வந்து இப்போ கோயம்புத்தூர்ல மற்ற நிறுவனங்கள் விற்கக்கூடிய விலையிலேயே தான் நம்மளும் விற்கிறோம். ஆனால் மிஷின் வந்து பூரா அவர்களை விட நம்ம வந்து போகிறதுக்கு வெயிட் எல்லாம் நம்மளுக்கு ஜாஸ்தியா இருக்கும், சேஃப்டி மெஷர் இருக்கும், இந்த ஹாப்பர் சைஸ் எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ப்ரொடக்ஷன், இப்போ நான் வந்து எண்பது டு நூறு கிலோ அப்படிங்கிறது வந்து ஒரு பத்து ஹெச்பி உடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ ப்ரொடக்ஷன் எப்படி இருக்கு?
ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சார், அது ஒரு மணி நேரத்துக்கு எண்பதுலேருந்து நூறு கிலோக்குள்ளே வருதுங்க சார்.
வருது. அப்போ ப்ரொடக்ஷன் வந்து இப்போ வரைக்கும் குறையில்லை.
வருது.
ஏன்னா இப்போ எல்லாருக்கும் இருக்க சந்தேகங்கள் என்ன, இந்த கம்பெனி மிஷின் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இந்த சந்தேகங்கள் தான் இருக்குது. உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த கமிட்மெண்ட்டுக்கு அப்படிங்கிறது வந்து மிஷின் அந்த டைமுக்கு வந்துட்டு நீங்க போய் எடுத்துட்டீங்க, வந்துருச்சு.
எடுத்துட்டேங்க சார். வந்துருச்சு.
ஓகே. இந்த இயந்திரங்களை மட்டும் விற்பனை செய்வது நமது நோக்கம் அல்ல, தொழிலை விற்பனை செய்வதுதான் நமது Coolking Eco Recycling நோக்கம். ஒரு தொழிலை ஆரம்பித்து கொடுத்து அது எவ்வாறு வாடிக்கையாளர் செய்கிறார் என்ற விஷயத்தை டெஸ்டிமோனியல் வீடியோவாக பதிவேற்றம் செய்யும் ஒரே நிறுவனம் நம்ம மட்டும்தான். தமிழ்நாட்டில் எத்தனையோ நிறுவனங்கள் இந்த இயந்திரங்களை தயாரித்து விற்பனை செய்தாலும் அந்த இயந்திரத்தை வைத்து தொழில் செய்பவர்களை அவர்கள் அறிமுகப்படுத்துவதும் இல்லை, அவர்கள் செய்யும் நிலையை உங்களுக்கு சுட்டிக்காட்டுவதும் இல்லை. வாடிக்கையாளர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய அனுபவத்தை சக வாடிக்கையாளர்களுக்கும் புதியதாக தொழில் தொடங்குபவர்களுக்கும் ஒரு டெஸ்டிமோனியல் வீடியோவாக Coolking Eco Recycling நிறுவனம் மட்டும்தான் வழங்கி கொண்டிருக்கிறது. வேஸ்ட் மெட்டீரியல்லாம் எப்படி உங்களுக்கு வந்து சேகரிக்கிறீங்க, எங்கிருந்து வாங்குறீங்க?
ஏன்னா லோக்கலில் பழைய இரும்பு கடையிலேருந்து தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். அங்கே நமக்கு ஆல்ரெடி நமக்கெல்லாம் பேசி நாங்கள் எல்லாம் இந்த மாதிரி பண்ணுறோம், இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் மெட்டீரியல் கொடுங்க நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்களும் எங்களுக்கு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ மெட்டீரியல் இப்போ லோக்கலில் வாங்கி போட்டிருக்கு. பிவிசி, பெட் பாட்டிலு, அப்புறம் சின்டெ சின்டெக்ஸ் டேங்கு எல்லாமே வாங்கி போட்டிருக்கோம். இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த நம்ம மிஷின்ல வந்து பெட் பாட்டில் மட்டும் இல்லாம எல்லாம் உடைக்கும் நம்ம சொல்லி நம்ம மிஷின் கொடுத்தோம். இப்போ நீங்க சேர் எல்லாம் போட்டு உடைச்சிங்க இல்லையா, அதுல எதுவும் உங்களுக்கு சிரமம் இல்லைல்ல?
எதுவும் சிரமம்லாம் எதுவும் இல்லைங்க சார்.
எல்லாம் எதை போட்டாலும் அப்படிங்கிறது வந்து உடைச்சி உடை
ஈ எதை போட்டாலும் உடச்சிருது.
வேலையும் ஈஸியாக இருக்குது.
உடைச்சிருது. என்னன்னா இப்போ நம்ம வந்து த- நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்ம மிஷின் நம்ம சொல்றோம், இதெல்லாம் உடைக்குன்னு சொல்றோம், அதெல்லாம் கரெக்டாக நடக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்க சொல்லணும். வாடிக்கையாளர்களுக்கு வந்து பொறுத்த அதை சொல்லுங்க. இப்போ உங்க மிஷின் நீங்க இந்த தொழிலை எப்படி மெட்டீரியல் எப்படி கிடைக்குது, அதை எப்படி பிரிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம்.
நாங்கள் வந்து பத்து ஹெச்பி மிஷின் போட்டிருக்கோம். இது வந்து இந்த மிஷின் வந்து எல்லா பிளாஸ்டிக் உடைக்குன்னு சார் சொல்லியிருந்தார். அதனால் பத்து ஹெச்பி மிஷின் வாங்கியிருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் சேரை உடைச்சிருக்கோம், பெட் பாட்டில் உடைச்சிருக்கோம், அடுத்து பிவிசி வாங்கி போட்டிருக்கோம், அடுத்து அது உடைக்கிறோம். நெக்ஸ்ட்டு அப்புறம் சின்டெக்ஸ் டேங்க்கு எல்லாமே நாங்கள் பிரித்து பிரித்து தரமாக பிரித்து தான் நாங்கள் உடச்சி கொடுக்குறோம். எல்லாமே பிரித்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் சிப்ஸாக நாங்கள் வந்து பேக்கில் போட்டு பேக் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இந்த மெட்டீரியல்லாம் எங்களுக்கெல்லாம் இங்கே லோக்கலில் நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களுக்கெல்லாம் கம்மி ரேட்டுக்கே கொடுக்குறாங்க.
இப்போ இந்த தொழிலை நீங்க வந்து என்ன, இப்ப நிறைய தொழில் நீங்க தேடி இருப்பீங்க.
ம்.
இந்த தொழிலை நீங்க எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? ஏன்னா இப்போ நாங்கள் வந்து சொல்றோம் அப்படின்னு சொன்னா நாங்கள் நிறைய இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் வந்து இந்த தொழில் செய்யுங்க, லாபம் இருக்கும், ஈஸியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இருந்தாலும் நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் உங்க பார்வையில நீங்க இப்போ உடனே வந்து எங்கிட்ட மிஷின் வாங்கியிருக்க மாட்டீங்க. நிச்சயமா இந்த தொழிலை பத்தி தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல நிறைய இடத்துல போய் நிறைய மிஷின்லாம் பார்த்து இதெல்லாம் மற்ற மிஷின்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து தான் நீங்க நீங்க நம்மகிட்ட மிஷின் வாங்கியிருப்பீங்க. எப்படி இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க? என்ன இது இந்த தொழில நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன?
இது நான் வந்து இந்த யூடியூப் சேனல் மூலமா நான் ஏதோ பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியா இருந்தது. ஆனால் என்ன பிஸ்னஸ் சூஸ் பண்ணுறதுன்னு நானும் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் இந்த பிளாஸ்டிக்லாம் அரைக்கிறது இந்த மாதிரி மிஷின் போட்டு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. நானும் கோயம்புத்தூர் மிஷினு எல்லாம் போய் பார்த்து எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இந்த ஐடியா இந்த ஒரு ஐடியா வந்துச்சு, இந்த மிஷின் போடலாம் அப்படின்ட்டு. எனக்கு இதில் போட்டி இல்லாத தொழில், நமக்கு போட்டோம்னா சிரமம் இல்லாமல் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இந்த தொழில் தேர்ந்தெடுத்தேன்.
இப்போ இந்த தொழில் செய்யறதுக்கு எவ்வளவு ஆள் தேவைப்படுது?
வந்து நாலு பேர் இருக்காங்க.
ஒரு நாலு பேர் தேவைப்படுது. அதாவது இந்த லேபிள் மற்ற எல்லாம் ரிமூவ் பண்றது. மற்றபடி ரொம்ப படிச்சவங்க, ரொம்ப திறமையானவங்க அப்படி ஏதாச்சும் தேவைப்படுதா?
அப்படி இல்லை இல்லைங்க சார், யார் வேணால் இந்த தொழில் பண்ணலாம்.
ஆ, யார் வேணாலும் இந்த தொழிலை பண்ணலாம். என்னன்னா இப்ப நம்ம வந்து மேக்சிமம் மற்றவங்க மற்ற கம்பெனிக்கும் நம்ம கம்பெனிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன நீங்க ஃபீல் பண்றீங்க? ஏன்னா இப்போ எல்லாரும் வந்து மிஷின் விற்கிறாங்க. ஆனா பட் வந்து பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்க இந்த தொழிலை பத்தி உங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள் வந்து பொறுத்த அந்த அளவுக்கு தெளிவா வந்து பொறுத்த இல்லை. மற்ற மற்றவங்களாம் மிஷின் விற்கிறதோட சரி, இந்த தொழிலை பத்தி அப்படிங்கிறது அவங்க எதுவும் அதிகமா சொல்றது இல்லை. உங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் என்ன மற்ற இடத்துலலாம் போய் விசாரிச்சதுக்கு நம்ம நிறுவனத்தில் விசாரிச்சதுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது?
ஆமாங்க சார். மற்ற நிறுவனம் எப்படின்னா மிஷின் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து மெட்டீரியல் இந்த மாதிரிலாம் எப்படி திரும்ப ரிட்டர்ன் எடுத்துக்குவாங்களேன்னு தெரில, பை பேக்கு.
ஆ,
நம்ம நிறுவனம் பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்ன இது எப்படி தொழில் பண்ணணும், எப்படி எப்படிலாம் மெட்டீரியல் வாங்கணும், எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் எல்லாமே எங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறீங்க. அதைப்படி நாங்கள் கேட்டு நாங்கள் அங்கெல்லாம் மெட்டீரியலை கலெக்ட் பண்ணி நாங்கள் இந்த தொழில் சிரமம் இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம்.
என்ன காரணம்னா, இன்னைக்கு எவ்வளவோ தொழில் வாய்ப்புகள் இருந்தாலும் இப்போ வந்து இந்த ஏரியாவில் நிறைய தறி குடோன்னு எல்லாம் ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் மற்ற வந்து லாபம்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன முதலீட்டில் ஓரளவுக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்கும் நம்ம நல்ல தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நம்ம உருவாக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம கம்பெனியோட நோக்கம். அப்போ வந்து இப்போ ஒரு தறி குடோன் போட்டு ஒரு பத்து தறியை போட்டு நீங்கள் அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை விட இதில் வந்து நீங்கள் அதிகமாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதா இல்லையா?
இருக்குது சார், நிச்சயமாக இருக்குது.
என்ன காரணம்னா, ஒரு தொழிலில் ஒரு கம்பேரிசன் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து அப்போ நீங்கள் ஒரு மிஷின் வாங்கியிருக்கீங்க, இந்த செட்டப் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மொத்தமாக ஒரு பத்து லட்ச ரூபாய் அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுடைய முதலீடுன்னு வச்சுக்கலாம். ஒரு பத்து லட்ச ரூபா அப்படிங்கிறது நீங்கள் முதலீடு போடுறீங்க. நிச்சயமா அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு உண்டானது அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஒரு தறி குடோன் போட்டு நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரெண்டு தறி மூணு தறி மேலே போட முடியாது. அதில் இவ்வளோ லாபம்லாம் எடுக்கவும் முடியாது.
போட முடியாது, எடுக்கவும் முடியாது.
அப்போ எளிதாகவும் இருக்கும். அப்போ இது வந்து முதல்ல உங்களுக்கு ஈஸியாக உடைக்கிற மாதிரி அப்படிங்கிறது.
எளிதாக
அதனால ஒரு மாற்று தொழில், அதாவது ஒரே தொழிலை திரும்ப திரும்ப செய்து அப்படிங்கிற நம்ம தோல்வி அடையிறதை விட ஒரு மாற்று தொழிலை நம்ம செஞ்சா வெற்றி அடையலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நாங்க வந்து முதல்ல சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த தொழில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நிச்சயமாக பிடிச்சிருக்கு சார், பிடிச்சிருக்கு
பிடிச்சிருக்கு. என்ன காரணம்னா, இப்ப நிறைய விஷயங்கள் நம்ம யூடியூப்ல நிறைய தேடணும்னா ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட தொழில் சொல்றாங்க.
சொல்கிறாங்க.
ஆனா நான் வந்து ஒரு முப்பத்தி நாலு வருஷம் அனுபவத்துல அப்படிங்கறது வந்து சில தொழில்களை மட்டும்தான் நான் தேர்ந்தெடுத்து சொல்றேன். அப்ப நீங்க இதை பண்ணிக்கங்க. இப்ப என்னப்பா நம்ம நானும் கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குறும்பபாளையத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனில அப்படிங்கிறது ஒரு முப்பத்தெட்டு மிஷின் வாங்கி நிறைய பிரச்சனைகளை வந்து வாடிக்கையாளர் சந்திச்சாங்க. பிளேடு உடையுது, ஒரு ரெண்டு மணி நேரத்துல ப்ரொடக்ஷன் குறைஞ்சு போயிருது. இப்படி எல்லாம் வந்து பொதுவாக கம்ப்ளைண்ட் வந்து அந்த கம்பெனி வந்து நமக்கு செஞ்சு கொடுக்கல. அதற்கு அப்புறம் தான் வந்து புதர் நான் வந்து இங்க வேண்டாம் அப்படின்னு நம்ம பாம்பேல இருந்து அப்படிங்கிறது மிஷினை வாங்கி அப்படிங்கிறது நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்பெக்கில் வந்து நம்ம அதை செஞ்சு வாங்குறோம். அப்போ மிஷின் இயந்திரங்கள் ஹெவியா இருந்தா தான் இதை நீங்க செய்ய முடியுங்கிறப்ப நீங்க போய் பார்த்துருப்பீங்க அந்த ஹாப்பர் மத்தெல்லாம் அப்படி கையில நீங்க ஷேக் பண்ணாலே அதெல்லாம் வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம வித்தியாசம் உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க,
அந்த வகையில இயந்திரத்தினுடைய செயல்பாடு உங்களுக்கு திருப்தியா?
திருப்திங்க, ரொம்ப திருப்தியாக தான் இருக்குது.
ரொம்ப திருப்தியா தான் இருக்கு. இப்ப இந்த இந்த தொழில் அப்படிங்கிறது வேற உங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு காம்ப்ளிகேஷன் எனக்கு செய்யறதுக்கு சிரமமா இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன தோணுது உங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க. அடுத்து நம்ம நிறுவனம் அதுக்கு உண்டான உங்களுக்கு ரெமெடி. இப்ப நீங்க சொன்னீங்க இந்த லேபிளை பிரிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க இயந்திரத்தை வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அந்த ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் பண்றோம். அதாவது கன்வேயர், லேபிள் ரிமூவர், அதுக்கப்புறம் பெட் பாட்டில் உடைக்கிறது, அதுக்கப்புறம் வாஷர், அதுக்கப்புறம் ட்ரையர், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரூடர், அப்போ கிரானுவல்ஸ் கட்டர், எல்லாமே நம்ம ஃபுல் ரேஞ்சாக ப்ராடக்ட் பண்றோம். முதல்ல நீங்க வந்து பொறுத்த இந்த உடைக்கிறத பண்ணுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த தொழிலை வந்து நீங்க அபிவிருத்தி பண்ணிக்கங்க அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க வந்து அதை பத்தி ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நீங்க வந்து அடுத்து இப்போ நீங்க இந்த செட்டப் பண்றீங்க, இந்த அளவுக்கு நீங்க பண்ணியிருக்கிறதுனால அடுத்து லேபிள் செப்பரேட்டர் மிஷின் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கு. அதுல ஒரு மணி நேரத்துக்கு நூறு கிலோ பிரிக்கிறது இருக்குது, இரநூறு கிலோ பிரிக்கிறது இருக்கு, ஐநூறு கிலோ பிரிக்கிறது இருக்கு. அப்போ உங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நிதி நிலைமைக்கு தகுந்த மாதிரி நீங்க மிஷினை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா இன்னும் மேன் பவரை நீங்க கம்மி பண்ணலாம்.
ஆமாம்.